ஹலோ ஃப்ரெண்ட், இது நம்ம Little Tech channel. இப்போ ஷ்ரிங்க்ன்ற ஒரு ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஆப்குள்ளே வந்து வந்தோன்னா நெக்ஸ்ட்டு கேட்கும். நெக்ஸ்ட்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து லாகின் பண்ண சொல்லும். நீங்கள் லாகின் பண்ணிட்டேன்னா உள்ளே வந்தால் இப்படி தான் இந்த இன்டர்ஃபேஸ் வரும். நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து லோ கலரி சாப்பிடுங்களா, ஹை கலரி சாப்பிடுங்களா, நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் வெஜிடேரியன் கொடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எது வேணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். தென் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு உள்ளே போய்ட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படின்னு எல்லாமே கேட்கும். லஞ்சு தான். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்குள்ளே கொடுத்துட்டு போனீங்கன்னா அதில் மசாலா ஆம்லேட் அப்படின்னு போட்டிருக்கு. சரி, மசாலா ஆம்லேட்குள்ளே போய் பார்ப்போம். இதில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் த வெஜிடபிள்ஸ் மிக்ஸு அது எல்லாமே நீங்கள் எப்படி எப்படிலாம் அதை செய்யணுன்ற அந்த எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்களுக்கு பொறுமையாக காட்ட முடியல. நீங்கள் வேணும்னா பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுமாரி இதில் நிறையா இருக்குது. எல்லாத்தையும் பற்றியும் உங்ககிட்ட சும்மா சின்ன சின்ன இதுவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் லன்ச்சு லன்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா baked beef and cheese stuffed potatoes நிறையா இருக்குது. Chicken, mushroom, vegetable fried rice போட்டு ஃப்ரைட் ரைஸ்குள்ளே போய் பார்ப்போம். இது எவ்வளோ நிம் நிமிஷத்தில் செய்யலாம் அது எல்லாமே. ப்ரிப்பேர் இன்க்ரீடியன்ட்ஸ், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும், rice, onion, carrot, cauliflower, pepper அது எல்லாமே, எக்கு, சோயா சாஸ் எல்லாமே கேட்குது. அவங்க கேட்குறதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டா அது எது எதெல்லாம் வந்து சாட்டேஜ் பண்ணணும் எல்லாமே போட்டிருக்கு. ஒன்று ஒன்றா நீங்கள் அதை படித்தாலே உங்களுக்கு தெரியும். அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்லணுன்னா இந்த கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டா டெசர்ட்லாம் இருக்குது. நீங்கள் டெசர்ட்டில் போனீங்கன்னா புட்டிங், கேக்ஸு அதுமாரி நிறையா இருக்குது. உங்களுக்கு எதனா சாப்பிட்ணும் க்ரேவிங்ஸ் எதனா இருந்துச்சுன்னா உடனே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே போய் பார்த்தா இதுமாதிரி நிறைய நம்மளுக்கு வருது. நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன பொருள் வேணும் அது எல்லாமே அதில் ஏறும். உங்களுக்கு என்ன பொருள் வேணும், அது என்னென்னலாம் செய்யணும், எப்படி செய்யணும் எல்லாமே வரும். ரொம்ப கஷ்டமாக தான் இல்லை. இது ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ வந்து ப்ரன்ச்குள்ளே போனீங்கன்னா அதுலேயே நிறையா இருக்குது. இதேமாரி ஒரு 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 இதுக்குள்ளே நீங்கள் போய் பார்க்கலாம். கீழே ரெசிபீஸ்னே நிறைய கொடுத்துருக்காங்க. குயிக் வெஜிடபிள் கறி எப்படி பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுமாரி நிறையா இருக்குது பாருங்கள். Spicy shampoo, coconut cauliflower soup, pasta போட்டிருக்கு. பாஸ்தாக்குள்ளே போனீங்கன்னா ப்ரிப்பேர் இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கு, என்னென்ன வேணும்ன்ட்டு. Cook pasta first large பாட்டில் வந்து ஃபாஸ்ட்டாக அதை பாயில் பண்ணுங்கள்.
ப்ராப்பராக வந்து குக் பண்ணுங்கன்னு போட்டிருக்கு. மஷ்ரூம் அதுமாரி என்ன பண்ணணும்னு போட்டிருக்கு. ப்ரௌன் கலரில் வரணும், ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து இது பண்ண சொல்கிறாங்க. இதுமாரி ஒன்று ஒன்றா இது அடுத்த இதில் வந்தீங்கன்னா இதில் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையானது எவ்வளோ நேரத்தை சமைக்கணும், எப்படி சமைக்கணும், எந்த அக்கேஷனுக்கு சமைக்கணுமா, எப்படி சமைக்கணும், குக்கிங் மெத்தட் பேக்குடா கிரில்டா ஃப்ரை பண்ணணுமா, பேக்குடு அந்த கிரில்லாம் தெரியும்ல உங்களுக்கு, பேக்கிங் மூலிமா பண்ணுறது கேக் அதுமாரி கிரில் கிரில்னா சிக்கன் அந்தமாரி ஃப்ரை பண்ணுறதா நம்ம நார்மலாக ஃப்ரை பண்ணுறது. அது கேக்ஸ்க்குள்ள வந்தீங்கன்னா இப்போ சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா சர்ச் வரும். சர்ச்சில் வந்து நம்ம வந்து எது வேணும், இப்போ எனக்கு கேக் சாப்பிடணும், நான் கேக் சர்ச் பண்ணால் கேக்கோடைய ஐட்டம்ஸ்லாம் வரும். ஃப்ரிட்ஜு இதான் வந்து உங்களுக்கு நான் சீக்ரெட் டிப்ஸ் சொன்னேன்ல அது. இதில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் போய் ஃபோட்டோ எடுத்தீங்க, மேலே ஃபோட்டோக்கு சிம்பிள் இருக்குல்ல, அது ஃபோட்டோ எடுத்தீங்கனாலே அதை வச்சு என்னென்னலாம் செய்யலான்ற உங்களுக்கு நிறைய டிப்ஸ் வரும். ப்ளஸ் ப்ளஸ் இருக்கிற சிம்பிள் அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து என்னென்னலாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் இதெல்லாம் நான் வச்சுருக்கேன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதையும் ஆட் பண்ணி என்னென்னலாம் வரும் அப்படின்னு உங்களுக்கு நிறையா வரும். Thank you.